சமீபத்தில் சவுக்கு சங்கரையும் ஃபிலிக்ஸ் ஜெரண்ட் என்ற இரு நபர்களையும் காவல்துறை கைது செய்துள்ளது எதனால் என்றால் காவல்துறையை சேர்ந்த பெண்களையும் ஒரு உயர் உயர் அதிகாரியையும் இழிவுபடுத்தும் வகையில் அவதூறாக எந்தவித சாட்சியும் எந்தவித ப்ரூஃபும் இல்லாமல் அவதூரை கிளப்பி கலங்க காவல்துறைக்கு களங்கத்தை க கற்பித்ததால் முதலில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார் அதன் பிறகு அவருக்கு உடந்தையாக செயல்பட்டத செயல்பட்ட பிலிப்ஸ் ஜெரால்டையும் கைது செய்துள்ளனர் சில மாதங்களுக்கு முன்பு சவுக்கு சங்கர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு வருடம் ஆன நிலையில் அந்த ஒரு வருடம் ஆன தினத்தை இவர்கள் ஒரு விழாவாக நடத்தினர் அதில் ஃபிலிக்ஸ் ஜெரால்டு என்பவர் சவுக்கு சங்கர் எனமோ ஹரிச்சந்திரன் என்பது போல மிகவும் உயர்த்தி பேசினார் இப்போது என்ன இப்போ என்ன நடந்துள்ளது இவங்க ரெண்டு பேரும் ஒரு கூட்டு களவாணி கூட்டு சதி செஞ்சு மக்களையும் பெண்களையும் அவதூறு செய்பவர்கள் என்பது இப்ப நிரூபணமாகிதான் ஒருத்தர் பெண் ஒருத்தர் கைது செய்யப்பட்டுள்ளனர் மேலும் இவர்களுக்கு உடனே செயல்ப செயல்பட்ட முத்தலிப் முத்தலிப்பு என்பவர் எடிட்டர் இன் சீஃப் சவுக்கு மீடியா அவர் என்னன்னா அவருக்கு இருக்கிற காவல்துறை காண்டாக்ட்ஸை வச்சு சவுக்கு சந்தவர் எப்படியும் அரெஸ்ட் பண்ண போகிறாரு அரெஸ்ட் பண்ண போலீஸ் அரெஸ்ட் பண்ண போகிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னோட தனிப்பட்ட காலத்துக்காக நான் சவுக்கு மீடியா விட்டு வெளியேறுகிறேன் என்று க சவுக்கு கைது செய்வது சில தினங்கள் முன்பு விலகுகிறார் ஏனென்றால் இவரும் கைது செய்யப்பட்டவர் என்ற அச்சத்தில் தான் அவர் வெளியேறியுள்ளார் அவர் அவர் முத்துழைப்பு என்பவர் சவுக்கு மீடியாவிலிருந்து வெளியேறி இப்போதைய யாருடன் சேர்ந்து வேலை செய்கிறார் அரசாங்கம் சேர்ந்து வேலை செய்கிறார் என்றால் கவர்னரின் கௌரவ ஊடக ஆலோசகர் திருநாண சம்பந்தம் என்பவர்கள் சேர்ந்து கொண்டுதான் இப்போது அனைத்து திருடித்தனங்களும் செய்து கொண்டிருக்கிறார் இவை அனைத்தையும் நான் இது உயர் டிஜிபி அவர்களிடம் கொடுத்த புகாரில் குறிப்பிட்டுள்ளேன் மேலும் தலைமறைவாக உள்ள லியோ சவுக்கு மீடியா லியோ இந்த முத்தலீப் அமர் பிரசாத் ரெட்டி கவுர் கௌரவ ஊடக ஆலோசகர் திருநாள் சம்பந்தம் இவர்கள் அனைவரையும் விசாரணைக்கு கைது செய்ய வேண்டும் இவர்களுடைய அனை இவர்கள் அனைவருடைய செல்ஃபோன் அழைப்புகளை கடந்த ஒரு வருட செல்ஃபோன் அடுப்புகளை விசாரணை செய்து விசாரணை செய்தால் இவர்களுடைய கூட்டு செய்தி அரசாங்கத்தை எதிராக எவ்வாறெல்லாம் இவர்கள் கவர்னர் வழக்கு வருகின்ற அரசு ஆவணங்களை திருடி பத்திரிகை வாயிலாக வெளியிடுவதும் அரசாங்க அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் தொழில் நிறுவனம் நடத்தியவர்களையும் எப்படியெல்லாம் இவர்களை இது பிளாக்மெயில் பண்ணி மிரட்டி பணம் சம்பார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாகும் என்பதையும் நான் டிஜிபியிடம் கொடுத்த புகாரில் குறிப்பிட்டுள்ளேன் சரிங்களா மேலும் இவர்களை அனைவரையும் இயக்குவது அண்ணாமலை பாஜக அண்ணாமலை அவர் உள்பட இந்த நான்கு பேர்களுடைய செல்போன் எண்களையும் கடந்த ஒரு வருட அடுப்புகளும் விசாரித்தால் முழு விவரங்களும் தெரியும் இவர்கள் யாரால் யாராலோ எல்லாம் தொடர்பில் இருந்தார்கள் இவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக என்னென்னலாம் செய்தார்கள் என்பது வெ வெளி வெட்ட வெளிச்சமாகும் மேலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தை பிளாக்மெயில் செய்து அவது எந்தவித சாட்சியமும் இல்லாமல் முதலமைச்சர் மீதும் அமைச்சர்கள் மீதும் அரசு அதிகாரிகள் மீதும் எந்தவித சான்றும் இல்லாமல் அவதூறு பரப்பி பொய்யான குற்றச்சாட்டை கூறி மக்களிடையே ஒரு குடும்பத்தை விளைவித்து வர இது வந்து தேச விரோத செயல் இது இவங்க எல்லாம் கூட்டு செய்து செஞ்சு தமிழ்நாடு அரசு செய்ய செய்யப்பட்ட தேச விரோத செயல் ஆகவே இவர்களை எந்த மன்னிக்க மன்னிக்கவோ மறக்கவோ கூடாது இவர்களை தீர விசாரித்து உரிய நடவடிக்கை எடுத்தால்தான் யூடியூப்ல நல்லவங்க இருக்காங்க ஆனால் இவங்கள மாதிரி பிளாக்மெயிலர்லாம் ஒழிக்கப்பட வேண்டியவாங்க இப்போ இப்போ ஏன் சவுக்கு த தற்காலிகமாக ஏன் சவுக்கு மீடியா க்ளோஸ் பண்ணிக்கிறா அதை அத்தோடு நிற்கக்கூடாது சவுக்கு மீடியாவை சவுக்கு என்ற இருக்க எந்த எல்லா அனைத்து மீடியாவும் முடக்க வேண்டும் இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தால்தான் அடுத்தவர் இனிமேல் யார் மீதும் அவதூறு பரப்புவதோ பிளாக்மெயில் செய்வதோ மிரட்டி பணம் பறிக்கும் என்ற அந்த எண்ணமே யாருக்கும் வரக்கூடாது அதை குறிப்பிட்டு தான் காவல்துறை தலைவரிடம் மனு கொடுத்துள்ளேன்